ഇവിടെ ലൈറ്റ് ഉണ്ടല്ലോ ലൈറ്റ്

الله ربي ومحمد النبي والاسلام ديني والقوم قبلتي والقران امامي والمسلمون اخواني على ذلك وغلقت وعلى ذلك وعيت وعلي مرت وعليت الله وعليت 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 صدق الله بالقول الصابت آمين آه آه صدق الله بالقول الصابت آمين آه صدق الله بالقول الصابت آمين آه صدق الله الذين آمنوا بالقول الصابت آه في الدنيا وبالاخرة امين يا أيها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية آه وادخلي في عبادي وادخلي جنتي إن أيوة آه آه الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وآخر دعواهم أن الحمد لله رب العالمين மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே இன்று எங்களோடு வாழ்ந்த ஒரு சகோதரர் இந்த உலக வாழ்க்கையை முடித்துக்கொண்டு அவரது மருலக வாழ்க்கையை இன்று ஆரம்பிக்கிறார் அவரது மறுக பயணம் என்றோடு இந்த கணத்தோடு ஆரம்பமாகிறது அவரோடு ஒன்றாக வாழ்ந்தவர்கள் என்ற வகையில் அவருக்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு தலையாய கடமையை நிறைவேற்றுகின்ற அந்த தருணத்தில் இருக்கிறோம் அவரை குளிப்பாட்டி கவனிட்டு தொழுகை நடாத்தி இந்த இடத்தில் அடக்கம் செய்வதற்காக கொண்டு வந்து அவரை அடக்கம் செய்துவிட்டு பிரியாவிடை கொடுக்கும் கடைசி இந்த தருணத்தில் இருக்கிறோம் இப்படி இந்த கடைசி தருணத்தில் பெருமான் அவர்கள் அங்கு வருகின்றவர்களுக்கு ஒரு உபதேசத்தை செய்வார்கள் அது ஒரு சுண்ணாவாக இருக்கிறது அந்த அடிப்படையில் ஒரு முக்கியமான செய்தியை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய வேண்டும் நாங்கள் எல்லோரும் இது பற்றி சிந்திக்க வேண்டும் மிகவும் இளவயதுடைய ஒருவர் எங்களோடு ஒன்றாக பலரோடும் பல வழிகளிலும் மிக அழகாக தொடர்பு பட்டு வாழ்ந்தவர் மூன்று குழந்தைகளின் தகப்பன் பல கனவுகளை சுமந்து வாழ்ந்தவர் எதுவுமே அறியாமல் எதுவுமே செய்யாமல் நின்றவரை மரணம் வந்து பிடித்துக் கொண்டது மரணம் எப்பொழுதும் எக்கணமும் எங்களை வந்து பிடித்துக் கொள்ளலாம் என்பதை இவரது மரணம் மிக அழகாக சொல்லி இருக்கிறது சகோதரர்களே எவ்வளவு எதிர்பார்ப்போடு அந்த இடத்தில் நின்றிருப்பார் மனைவி குழந்தைகள் எல்லோரும் அவரை எதிர்பார்த்திருக்கிறார்கள் ஆனால் அவர் அங்கு வந்து சேரவில்லை ஆம் மரணம் நாங்கள் அணிந்திருக்கின்ற எங்களது செருப்பு பட்டியை விட எங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது எக்கணமும் அது எம்மை கூட்டிச் செல்லலாம் என்கின்ற சிந்தனை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்பது நான் பதிவு செய்து கொள்கின்ற ஒரு செய்தி அதனோடு சேர்த்து சகோதரர்களே இன்றைய நாள் அக்கறை பற்றின் துக்க தினம் அக்கறை பற்று முழுவதும் ஒரு பற்று முழுவதுமாக அழுத தினமாக இந்த நாள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எந்த வேறுபாடும் இல்லை இந்த சகோதரர் விபத்துக்கு உள்ளானதிலிருந்து அக்கறை பற்று மட்டுமல்ல இந்த மண்ணில் பிறந்தவர்கள் உலகத்தில் எந்தெந்த நாடுகளில் எல்லாம் வாழுகிறார்களோ அங்கிருந்து வந்த ஒப்பாரியும் ஓலமும் கொஞ்ச நெஞ்சம் அல்ல அவ்வளவு ஒரு சிறந்த மனிதர் மனித பண்புள்ளவர் பலரோடும் ஒரு மனித பழமாக பழகி இருக்கிறார் பலரை மாற இருக்கிறார் உலகத்திலே ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு இந்த கூட்டத்தை விட எந்த ஒரு சான்றும் தேவையில்லை நன்றாக கவனியுங்கள் நாயகம் சல்லல்லாஹூ அலஹிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு மனிதன் அது ஜனாசா தொழுகையில் நாற்பது நபர்கள் நாற்பது மனிதர்கள் கலந்து கொண்டு தொழுகை நடத்தினால் சுவர்க்கவாதி என்று சொன்னார்கள் சகோதரர்களே இன்னும் ஒரு மனிதன் ஒரு மனிதனை நாற்பது நபர்கள் நல்லவர் என்று சான்று மகர்ந்தால் அந்த மனிதன் நிச்சயம் நல்ல மனிதன் அந்த மனிதன் சுவர்க்கத்திற்கு தகுதியானவன் என்று சொன்னார்கள் இந்த ஊர் பள்ளிவாசலே காணாமல் போய்விட்டது இந்த ஊரே குழுமி நின்று தொழுதது மட்டுமல்லாமல் எல்லா உள்ளங்களும் எல்லோரும் காட்சியை நாம் அவர்களது முகங்களில் கண்டோ சகோதரர்களே அந்த மனிதர் இந்த உலகத்திலே ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார் பலரை விதைத்திருக்கிறார் நேற்று எனது நண்பர் ஒருவர் ஒரு செய்தியை சொன்னார் நூறானியா தர்பியா சென்டர் பள்ளிவாசலில் அவரது மகன் ஓதுகிறார் குரானை மரணம் செய்கிறார் ஒரு நிகழ்வு நிகழ்வு நடந்து முடிந்து எல்லோரும் கலைந்து சென்று விடுவார்கள் இந்த சகோதரர் எல்லோரும் இருந்த இருக்கைகளை கதிரைகளை அழகாக அடுக்கி ஒழுங்குபடுத்தி அந்த இடத்தை துப்புரவு செய்துவிட்டு கடைசியாக செல்வார் என்று ஒரு சான்றை அவர் பகிர்ந்தார் சகோதரர்களே அவர் மரணத்தின் மடியில் தவித்துக் கொண்டிருந்த பொழுது சிறு சிறார்கள் அல் குரானை மரணம் செய்திருந்த சிறார்கள் அவர்கள் அவருக்காக அழுதழுது செய்தார்கள் அவரது நண்பர் குலாம் அவர் தேடி சேர்த்து வைத்திருந்த அவரது நண்பர் குலாம் அவரது எல்லோருமாக சேர்ந்து எப்படி பிரார்த்தனை செய்யலாம் எப்படி இவரை மீட்டெடுக்கலாம் என்று உழைக்கிறார்கள் அக்கறை பற்றி முழுவதும் வெள்ளை என்று பறக்கிறது அந்நியாயமாக ஒரு உயிர் காவு கொள்ளப்பட்டுவிட்டது மரணம் எப்படியும் வரும் ஆனால் அது எங்களது தவறினால் வரக்கூடாது எங்களது அத்துமினால் வரக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் பல வாலிபர்கள் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம் மதிப்புக்குரிய வாலிபர்களே இந்த மூன்று குழந்தைகள் இந்த மனிதருடைய மனைவி எந்த ஒரு உதவியும் இல்லாத மனைவி இவர்களது நிலையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் சிந்துக்க பாருங்கள் தயவு செய்து நான் பிறரை வாழ வைக்க வந்தவன் பிறரை அழிக்க வந்தவன் அல்ல அழிக்க வந்தவன் செய்த நான் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க வந்தவன் என்ற உணர்வோடு வாழுங்கள் தயவு செய்து இதன் பிறகு இப்படியான தவறுகள் நடைபெறாமல் இருப்பதை உத்தரவாதம் செய்து கொள்ளுங்கள் அல்லாவுக்காக வேண்டி பலரும் திட்டு தீர்க்கிறார்கள் பலரது சாபம் உங்களை வாழ விழாது யாரை சொல்கிறேன் என்றால் மிருகங்கள் போல வாகனங்களை ஓட்டுகின்றவர்கள் அதனை ஓட்டுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் ஓட்டுகின்ற பொழுது இந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களை பாதுகாக்காமல் மீறி இந்த செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற பொழுது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் வெட்கித்து தலைகுனிந்து நின்று குற்றவாளி கூண்டில் நிற்கின்றது சகோதரர்களே இது இலங்கையில் மட்டுமல்ல முழு உலகிலும் இன்றைய பேச்சு இது நேற்று இந்த மாவட்டத்தின் டிஐஜி இந்த பகுதிக்கு பெரிய எஸ்டிஎஃப் தலைவர் எல்லோரும் இருக்கின்ற சபையில் இது பற்றி பேசப்படுகிறது அக்கரை பற்றி அக்கரை பற்றி உள்ளவர்கள் இந்த நாட்டின் சட்டதிட்டங்களை திட்டங்களை பேணுவதில்லை குறிப்பாக போக்குவரத்து சட்ட திட்டங்கள் பேணப்படவில்லை என்கின்ற செய்தி சொல்லப்படுகிறது வெட்கமாக இருக்கிறது ஒரு முஸ்லிமாக நானும் இந்த ஊரை சேர்ந்தவன் என்று சொல்லுவதில் வெட்கப்பட வேண்டிய நிலை இந்த செய்தியை இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும் சகோதரர்களை பள்ளி வராத பலர் சகோதரர்களை இருக்கிறோம் நாம் சிந்திக்க வேண்டும் மரணம் என்னை அடுத்த கணம் வந்து சேர்ந்தால் எனது நிலை என்ன என்று சிந்தியுங்கள் நான் இந்த உலகை விட்டு பிரிகின்ற பொழுது என்னை ஒரு மனிதன் துர்சிக்காமல் மனம் கோணாமல் ஒரு நல்ல மனிதன் மரணித்து விட்டானே என்ற வார்த்தையாவது சொல்லட்டும் எங்களுக்காக பிரார்த்தனை ஒரு நல்ல மனிதன் இந்த உலகை விட்டு பிரிந்து விட்டானே என்ற வார்த்தையாவது சொல்லட்டும் இறுதியாக ஒரு ஹதீஸை சொல்லுகிறேன் மிக முக்கியமான ஹதீஸ் கவனமாக கேளுங்கள் நாயகம் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லப்பட்டது ஒரு மனிதர் இந்த மனிதர் மரணித்து விட்டார் என்று சொல்லப்பட்டது ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்று சொல்லப்பட்டது அப்பொழுது நாயகம் சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் இரண்டு வார்த்தைகளை பாவித்தார்கள் என்று இரண்டு வார்த்தைகளை பாவித்தார்கள் சஹாபாக்களுக்கு புரியவில்லை என்ன அர்த்தத்தில் நாயகம் சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் இதனை சொன்னார்கள் என்று அங்கு புரியவில்லை அப்பொழுது கேட்கப்பட்டது அல்லாவின் தூதரே இதன் அர்த்தம் என்ன முஸ்தரி என்றால் ஓய்வு பெறுகின்றவர் ஒரு மனிதர் ஓய்வு பெறுகிறார் அவருக்கு முஸ்தரிய முஸ்தராஹ் மின் என்றால் பிறருக்கு அவரில் இருந்து மற்றவர்கள் ஓய்வு பெறுகின்றார்கள் அதாவது ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்று சொன்னவுடன் இந்த இரண்டு ஒன்றுதான் அவரது நிலை என்ன தெரியுமா அவர் இந்த உலகத்தின் நெருக்கடிகளில் இருந்து நோக்கி அவரது மறு உலக வாழ்வை நோக்கி ஓய்வு பெறச் செல்கின்ற நல்ல மனிதர் அவருக்காக பல வரவேற்புகள் அவருக்காக பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன இந்த பயங்கரமான உலகின் கடுதிகளில் இருந்து விடைபெற்று செல்கிறார் அல்லது பிறருக்கு ஓய்வு கொடுத்து செல்கிறார் நன்றாக கவனியுங்கள் எப்படி ஒரு துஷ்டன் ஒரு பாவி இந்த உலகை விட்டு சென்று விட்டார் இந்த பூமியில் உள்ள இந்த உலகில் உள்ள எல்லா படைப்புகளும் ஓய்வு பெறுகின்றன மனிதர்கள் மட்டுமல்ல மரஞ்சடிகொடிகள் மிருகங்கள் இந்த பூமி எல்லாமே ஓய்வு பெறுகின்றது ஒரு துஷ்டனின் ஒரு துஷ்டனின் அழிவு ஒரு துஷ்டனின் பிரிவு இதனால் இந்த உலகம் மகிழ்ச்சி அடைகிறது அமைதி பெறுகிறது என்று சொன்னார்கள் மதிப்புக்குரியவர்களே பெரியவர்களே நான் யார் நான் ஓய்வு ஓய்வுபுற செல்கிறேனா அல்லது ஓய்வு கொடுத்து செல்கிறேனா தீர்மானிப்போம் சகோதரர்களே வாழ்வு மிக அற்பமானது மிக அற்பமானது அடுத்த கணம் மரணம் என்னை வந்து கொள்ளும் அதற்காக தயாராகுவோம் നല്ല ഉദവി വിട്ട് വല്ലവൻ അല്ലാഹ് മനുഷ്യ നല്ലവർ പ്രോട് വിട്ടുരെയും അഹിദാൻ اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم اغفر لهذه الجنازه اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه واكرم نزله ووسع مدخله اللهم نقه من خطاياه كما ينقى الثوب الابيض من الدنس اللهم اغسله من خطاياه بالماء والثلج والبرد اللهم أبدله دارا خيرا من داري وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأعيذه من عذاب القبر وأدخله الجنة يا رب العالمين آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين. ربنا رب ارحمهما كما ربياني يعني صغيرا سميان ربي رحماني آمين. يا الله எங்களது பாவங்களை மன்னித்து மன்னித்தருள்வாயாக எங்களது தப்பு தவறுகளை காரணமாக எங்களை தண்டித்து விடாதேயா அல்லா நாங்கள் செய்து விட்ட பாவங்களின் காரணமாக எங்களை குற்றம் பிடித்து விடாதேயா அல்லாஹ் நாங்கள் செய்து விட்ட பாவங்களின் காரணமாக எங்களால் சுமக்க முடியாத சுமைகளை சுமத்தி விடாதேயா அல்லாஹ் எங்கள் எல்லோரையும் மன்னித்து ஏற்றுக்கொள் யா அல்லா எங்களை பொருந்திக்கொள்ளியா அல்லாஹ் நல்லடியார்களின் கூட்டத்திலே எங்கள் எல்லோரையும் சேர்த்து விடியா அல்லா அல்லா ரபே ரஹ்மானே எங்களை விட்டு பிரிந்த இந்த சகோதரரது பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ் இந்த மையவாடியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற அனைத்து ஆத்மாக்களின் பாவங்களையும் மன்னித்து விடியா அல்லாஹ் அனைவரையும் பொருந்திக் கொள்கா அல்லாஹ் அனைவரது கபறுகளையும் சுவர்க்கத்து பூங்காவனமாக ஆக்கியா அல்லாஹ் யா அல்லா நாங்கள் அடக்கம் செய்திருக்கின்ற இந்த சகோதரர் அனைத்து தப்பு தவறுகளையும் மன்னித்து விடியா அவருடைய விடயத்திலே நாங்கள் அனைத்து தப்பு தவறுகளையும் மன்னித்து விடியா எங்களுடைய விஷயத்திலே அவர் விட்ட தப்பு தவறுகளை மன்னிக்கின்ற இந்த மனோபாவத்தை எங்களுக்கு தாயா அல்ல அவர் இந்த உலகத்திலே செய்த அனைத்து நல்ல கருமங்களையும் ஏற்றுக்கொள்ளியா அல்லா அவருடைய அனைத்து நல்ல அமல்களையும் கபூர் செய்து கொள்ளியா அல்லா அவருடைய பாவங்களை நன்மைகளாக மாற்றிய அல்லாஹ் அவரை பொருந்திக்கொள்ளியா அல்ல அவரை ஏற்றுக்கொள்யா அல்லா உனது நல்லடியாராக அவரை ஏற்றுக்கொள்யா அல்லா உனது நல்லடியாறுகளை நீ எப்படி ஏற்று தபுல் செய்து வரவேற்பாயோ அதே வரவேற்பை அவருக்கு கொடுத்து விடியா அல்லாஹ் அவரை ஏற்றுக்கொள் அல்லா யா அல்லா ரபே ரஹ்மானே அவருடைய கபரை சுவர்க்கத்து பூங்காவனமாக மாற்றியா அல்லாஹ் அவருடைய கபரை விசாலப்படுத்தியா அல்லாஹ் அவருடைய கபரை விசாலப்படுத்தியா அல்லாஹ் யா அல்லா ரபே ரஹ்மானே அந்த கபரில் கேட்கப்படுகின்ற எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளிக்கின்ற ஆற்றலை சக்தியை அவருக்கு கொடுத்து விடிய அல்வா ரஹ்மானே அவருடைய கபரை சுவர்க்கத்து பூங்காவனமாக மாற்றிய அல்லா மறுமையில் நீ அவரை எழுப்புகின்றவரை சுவர்க்கத்தின் காட்சிகளை